Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் மாதத்தில் வந்துடும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் பண்ணாதவங்களா இருக்கீங்களா, அதாவது ரெகுலர்லேயும் சரி கரஸ்லேயும் சரி நீங்கள் அப்ளை பண்ணாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ். ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிசிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் வந்து ஒன்று இருக்குது. அது வந்து அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இன்னும் அவைலபிளாக தான் இருக்குது. ஹெச்டிசிஎம் என்னென்னு பார்த்தீங்கன்னா higher diploma in cooperative management அப்படின்றது ஒரு கோர்ஸு. அந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் மட்டும்தான். அதனால் இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அது எப்படி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்கும், அதுக்கு எவ்வளோ மணி ஆகும் அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா டிசிஎம், இது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, அதாவது டிசிஎம், இது நமக்கு தெரியும். இது வந்து நீங்கள் கரஸில் பண்ணாலும் சரி ரெகுலரில் பண்ணாலும் சரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, இதுதான் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்குது ஹையர் டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட். இது வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்குது, அவைலபிளாக இருக்குது. இதோட கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்து தான். பிப்ரவரி அஞ்சாந்தேதி இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். அதனால் இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கட்டாயம் வந்து அப்ளை பண்ணுங்கள். அது அது அந்த கோர்ஸை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு, அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறதை கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். வைகுந்த மேத்தா பிகாம் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, அதுக்கப்புறம் பல்கலைக்கழக மானியக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு முதுநிலை பட்டப்படிப்பு, பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு. இதில் பார்த்தீங்கன்னா பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்களிக்க கோருபவர்கள் இந்த கோ இந்த சப்ஜெக்டையும் முடிச்சிருக்கணும். அதாவது கணக்கியல், book keeping, banking, cooperation, auditing ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அப்படி பெற்றிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகர்ப்புற கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசிபி, எஸ்ஆர்பிக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியும். இல்லையெனில் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை முடித்திருக்க வேண்டும். இப்போ இந்த விண்ணப்பிக்கிற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஆன்லைனில் மட்டும் இந்த விண்ணப்பிக்கிற முறை எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் வந்து இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அனுப்ப முடியும். ஸோ அது எப்படின்றத இப்போ பார்ப்போம். ஸோ இதுதான் நம்ம சொன்ன அந்த H D C M course, higher diploma cooperative management. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டைம். எப்போ ஃபுல் டைம்னா பிப்ரவரி அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது மாதம் ரெண்டாந்தேதி முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம், ஆனால் இங்கிலீஷ் மீடியம் தான். இதை நோட் பண்ணிக்கோங்க.
So Institute of Cooperation Management Madurai. இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது அண்டு மதுரையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸோட டூரேஷன் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு, டுவெண்ட்டி சிக்ஸ் வீக்ஸ்னு சொல்லியாச்சு. கோர்ஸ் மோடு வந்து ஃபுல் டைம், மீடியம் வந்து இங்கிலீஷ். இதோட எலிஜிபிலிட்டி என்னன்றதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Graduation in any discipline from recognised university. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இவங்களுடைய எலிஜிபிலிட்டி கேட்டகரியாக வச்சுருக்கிறாங்க. கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செமஸ்டராக இந்த கோர்ஸை நடத்துவாங்க. The course consist of two semesters. என்னன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா first semester, second semester. First semester என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா cooperative movement and role of cooperative in agriculture and rural development. அடுத்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா cooperative law administration, cooperative credit and banking, non credit cooperatives, accounts and audit, M I S and computer application ஒன்று. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்டில் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டரில் கவர் பண்ணுவாங்க. செகண்ட் செமஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா cost accounting and financial management, marketing management, allied laws, organisational behaviour and communication, human resource management and industrial relations, project management, M I S and computer application part two. So இது வந்து செகண்ட் செமஸ்டரில் கவர் அப் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்டிசிஎம், அதாவது ஹையர் டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டோட சப்ஜெக்ட்ஸ் ஆக்சுவலாக ரெண்டு செமஸ்டர்லேயும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளாஸஸ் எப்படி நடக்கும்னா ரெகுலர் பேசிஸாக தான் நடக்கும். கிளாஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து டு அஞ்சு, அதாவது காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும். ஹாலிடேஸ் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே கட்டாயம் ஹாலிடே. கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்து ஹாலிடேஸாக தான் கருதப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க. அதர்வைஸ் உங்களுக்கு எக்ஸாம் எழுத அலோவ் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாமினேஷன் அண்டு அசஸ்மெண்ட், உங்களுக்கு வந்து இன்டர்னல் அசஸ்மெண்ட் இருக்கும். ஸோ ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து உங்களுக்கு இன்டர்னலாக இருக்கும். It's based on attendance, class participation, assignment and group work and internal class test. So இது எல்லாருமே வந்து காலேஜ் யாரெல்லாம் முடிச்சிருக்கோமோ இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா எண்ட் செமஸ்டர் வந்து வந்து sixty marks in each paper. So இதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் அண்டு அசஸ்மெண்ட். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து project study report viva voce கூட இருக்குது. The external vivas will be conducted for the evaluation of fifty marks. So graduation எப்படி கன்சிடர் பண்ணப்படும்னா அபவ் செவன்ட்டி வந்து செவன்ட்டி பர்சன்ட் அண்ட் அபவ் வந்து distinction, sixty percentage to below seventy percentage, அதாவது சிக்ஸ்டி டு செவன்ட்டி கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ். ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த ஒரு எப்படி கிளாஸை வந்து டெசிக்னேஷன் பண்ணுறோம், அதாவது distinction, first class, second class, third class அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாங்கியிருக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதோட கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா twenty thousand plus eighteen percent G S T. இதை வந்து நீங்கள் அட்மிஷன் டயத்தில் கொடுத்துடணும்.
இது வந்து அதர் இன்ஃபர்மேஷன் என்னென்னா limited hostel facilities are available only for women candidates. So கேர்ள்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக அந்த கொஷின் ரைஸ் ஆகும், நாங்கள் எப்படி படிக்கிறது, தங்கி படிக்கலாமான்னா டெஃபினட்டாக தங்கி படிக்கலாம். உங்களுக்கு வந்து லிமிட்டட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். That will be consider within the extent in kilometre to which their home town is located from Madurai. So இது வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் உள்ளவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் பொருந்தும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குயிக்காக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறதையும் ஒருக்கா கிளான்ஸ் பண்ணிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு. இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் வந்து name of the application, so ரைட்டில் வந்து வந்து நம்மளோட passport size photo, so father name இல்லை ஹஸ்பண்ட் நேமு இல்லை கார்டியன் நேமு, ஆக்குபேஷன் நம்ம போட்டுக்கணும், டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டர் என்னன்றதை சொல்லிட்டு, மேரேஜ் ஸ்டேட்டஸ் என்னன்றதை சொல்லணும், நேஷ்னாலிட்டி, ரிலீஜியஸ், கம்யூனிட்டி. அடுத்து வந்து உங்களோட அகடமிக் குவாலிஃபிகேஷன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா address for communication with pincode. அடுத்து Aadhaar number, phone number, email I D, signature of the candidate with date. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிக்ளரேஷன் கேட்குறாங்க. ஸோ இங்கே ஒரு சிக்னேச்சர். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஃபார்மே இவ்வளோ தான். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ஃபோக்கஸ் பண்ணுற பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்க இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அமுச்சு விட்றணும், அவ்வளோதான். So the applications are advised to read completely the information bulletin and send the scanned copy of duly filled application form only to email. So நீங்கள் இமெயில் மூலியம் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம சொன்ன ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணி இந்த இமெயிலுக்கு நீங்கள் அனுப்பிச்சிட வேண்டியதான். உங்களுக்கு வந்துட்டு அடுத்த ஃபர்தராக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த இமெயில் வழியாக உங்களுக்கு நடக்கும். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. யார் யாரெல்லாம் வந்து இன்னும் இந்த நீங்கள் வந்து D C M கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலையோ, கரஸ்லையோ, ரெகுலர்லையோ, எதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்றது எங்களோட சஜஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் D C M course எப்போ வரும் அப்படின்ற மாதிரி அடுத்த கொஷின்ஸ் இருக்குது. ரெகுலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இல்லை ஜூலையில் வந்துடும். ஸோ கரஸில் வந்து பண்ணுறவங்க யாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா நவம்பரில் உங்களுக்கு வந்து D C M course வந்து கட்டாயம் வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.